கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனில். வளர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீண்டு வாழ்வான். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறியின்றால் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளின் பொறியின் குலமிலமே என்குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் ஆன் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமில்லம் என்று நறப்பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விடுநில் வியனுலகத்து உண்ணின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் மாரி வழங்குன்றிக்கார். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைக்காம்பல் அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மைக் குன்றும் தடித்தெழிலி தான்நல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் மறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வானுலகம் மானம் வழங்காதெனில். நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் மானின்று அமையாது ஒழுகு. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டட்டு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிளங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காட்பான் வரனென்னும் வைப்பிற்கொள் வித்து. அவிந்த வித்தான் ஆற்றல் அகல் விசும்புளால் கோமால் இந்திரனே சாலும் கரி. செயல்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயல்கரிய செய்கலாதார். சுவை ஒளி உரு ஓசை நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை இலத்து மறைமொழி காட்டி விடும். உளமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கனமெய்யும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வியர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலாம். அறன் வலியுறுத்த. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோர்க்கு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் மூங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அருவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாஞ் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தருள் அவுளன் இறப்பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாசொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம்.